கண்ணதாசன் அவர் ஒரு சொந்த திரைப்படம் தயாரிக்க இருந்தார். உங்களுக்கு தெரியும், மாலையிட்ட மங்கை, சிவகங்கை சீமை, கவலை இல்லாத மனிதன், இவையெல்லாம் கண்ணதாசனுடைய சொந்த திரைப்படங்கள். ஆகவே அவர் ஒரு சொந்த திரைப்படத்தை தயாரிக்க இருந்தார். அந்த திரைப்படத்திலே ஒரு தாய், அந்த தாய்க்கு ஒரு பிள்ளை, ஆனால் தாய் ஊமை. ஆகவே அந்த ஊமை தாயுடைய தங்கை, அந்த பிள்ளையின் சித்திக்காரி பாடுவதாக அமைந்த பாடல் ஒன்றை கண்ணதாசன் எழுதினார். நான் பேச நினைப்பதெல்லாம் அல்ல, தாய் பேச நினைப்பதெல்லாம் நீ பேச வேண்டும், நாளோடும் பொழுதோடும் நீ உறவாட வேண்டும் என்றுதான் இந்த பல்லவி அமைந்தது. தாய் பேச நினைப்பதெல்லாம் நீ பேச வேண்டும், நாளோடும் பொழுதோடும் நீ உறவாட வேண்டும், அவள் காணும் கனவெல்லாம் உன்னால் நனவாக வேண்டும். இப்படி எழுதப்பட்ட பாடல் அந்த பாடல். ஆனால் அதிர்ஷ்டம் கண்ணதாசனுக்கு அதிர்ஷ்டமாக இருக்கலாம் என்று நினைக்கின்றேன். துரதிருஷ்டவசமாக தமிழ் திரையுலகுக்கு அந்த படம் விடுபடவில்லை. கண்ணதாசனுக்கு அதிர்ஷ்டம் என்பதால் அந்த படத்தை எடுக்கவில்லை. ஆகவே அந்த பல்லவி அப்படியோ இருந்தது. PALUM PAZHAMUM திரைப்படம் வந்த பிறகு அதை தாய் பேச நினைப்பதெல்லாம் நீ பேச வேண்டும் என்பதை நான் பேச நினைப்பதெல்லாம் நீ நீ பேச வேண்டும் என்று மாற்றினார் கவிஞர் கண்ணதாசன். அதன் பிறகுதான் பாலும் பழத்துக்கு அந்த பாடல் தெரிவானது. அது PALUM PAZHAMUM திரைப்படத்திற்காக இடம்பெற்ற பாடல்.
நீங்க இருக்கும்போது எனக்கு வேற என்னங்க வேணும்?
அதெல்லாம் சொல்லக்கூடாது. நீ கண்டிப்பா ஏதாவது கேட்டுதான் தீரணும். என் மூஞ்சிய பார்த்து பேசுறதுக்கு வெக்கமா இருந்தா நான் கண்ணை முடிக்கிறேன்.
ஐயோ, கண்ணை மூட வேண்டாங்க.
பின்ன சொல்லு, என்ன வேணும் சொல்லு சொல்லு.
நான் பேச நினைப்பதெல்லாம் நீ பேச வேண்டும், நாளோடும் பொழுதோடும் உறவாட வேண்டும், உறவாட வேண்டும். நான் பேச நினைப்பதெல்லாம் நீ பேச வேண்டும், நாளோடும் பொழுதோடும் உறவாட வேண்டும், உறவாட வேண்டும்.
நான் காணும் உலகங்கள் நீ காண வேண்டும், நீ காண வேண்டும். நீ காணும் பொருள் யாவும் நானாக வேண்டும், நானாக வேண்டும். நான் பேச நினைப்பதெல்லாம் நீ பேச வேண்டும், நாளோடும் பொழுதோடும் உறவாட வேண்டும், உறவாட வேண்டும்.
பாலோடு பழம் யாவும் உனக்காக வேண்டும், உனக்காக வேண்டும். பாவை உன் முகம் பார்த்து பசியார வேண்டும், பசியார வேண்டும். மனதாலும் நினைவாலும் தாயாக வேண்டும், நானாக வேண்டும். மடி மீதில் விளையாடும் சேயாக வேண்டும், நீயாக வேண்டும். நான் பேச நினைப்பதெல்லாம் நீ பேச வேண்டும். நாளோடும் பொழுதோடும் உறவாட வேண்டும், உறவாட வேண்டும். சொல்லென்றும் மொழி என்றும் பொருள் என்றும் இல்லை, பொருள் என்றும் இல்லை. சொல்லாத சொல்லுக்கு விலை ஏதும் இல்லை, விலை ஏதும் இல்லை. ஒன்றோடு ஒன்றாக உயிர் சேர்ந்த பின்னே, உயிர் சேர்ந்த பின்னே உலகங்கள் நமையன்றி வேறேதும் இல்லை, வேறேதும் இல்லை. நான் பேச நினைப்பதெல்லாம் நீ பேச வேண்டும். நாளோடும் பொழுதோடும் உறவாட வேண்டும், உறவாட வேண்டும்.